இல்லை மூன்றரை மாத நெல் வரிசை எப்படி இருக்குன்னு பாருங்க. மட்டம் கணக்காக வடிச்சிருக்குது. இதெல்லாம் வெள்ளம் வந்ததால் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக போச்சு. பசலீரம், பொட்டாசும் அமோனியாவும் தண்ணியில் விழுது பாருங்க. நான் ஐதை அறிஞ்சாலும் எல்லா இடத்துலையும் விழும். அதுக்கு இந்த தண்ணியில் அந்த புள்ளி விழுகுது பாருங்க. இந்த புள்ளியை நீங்கள் கவனிச்சிங்கன்னாலே எப்படி எல்லா இடத்துலையும் பரவி விழுகுதுன்றது கவனிக்கலாம். இந்த இந்த வயல்கள் வந்து ஒரு நாளும் மஞ்சள் அடிக்க இல்லை. நாங்கள் இப்போ பசல எறிகிறோம், ஏண்டா மஞ்சள் அடிக்கல பசல எறிகிறோம்னு யோசிக்கிறீங்க. மஞ்சள் அடிக்க விடக்கூடாது. இப்போ நாங்கள் பசி இருந்து போட்டு சாப்பிட்றதுக்கும் ஒரு கணக்கான இடைவெளியில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறதுக்கும் ஒரு ஆள் எப்படி வளருவார்ன்ற வித்தியாசம் உங்களுக்கு சாதாரண விளங்கும் தானே. அது மாதிரி தான் இந்த பயிரும். ஒரு ஒரு பயிருக்கு நாங்கள் வந்து பசலையை கொடுக்குறோம்ன்றதுக்காக கொண்டு போய் ஒரேடியாக கொட்டி விட்டுட்டு இந்தா சாப்பிடு கண்டா அது சாப்பிடாது. அந்த பசலை வந்து எவ்வளோ பசலை வேணும், அதால் சாப்பிடக்கூடிய அளவு எவ்வளோ, அந்த அளவுக்கு மட்டும்தான் பசலையை கொடுக்கணும். கொடுக்கக்குள்ள ஒரு காலமும் அது மஞ்சள் அடிக்காது. இதுதான் நெல்லுக்கோ பயிருக்கோ எந்த பயிரு கண்டாலும் நாங்கள் பசலை போடக்குள்ள இது ஒரு இதால் சிபாரிசு செய்யப்பட்ட அளவுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து அவைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்குள்ள வயல்களுக்குள்ள செய்து ஒரு சராசரி அளவை தான் உங்களுக்கு சொல்லியிருப்பினும் இத்தனை கிலோ பசலை போடணும். எல்லா வயலுக்கும் அந்த இது பொருந்தாது. சில வயலுக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பசலை போட வேண்டிய சூழல் இருக்கும். ஒரு வயலுக்கு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா பசலை போடிய போட வேண்டிய சூழல் இருக்கும். சில வயலுக்கு பசலையே சும்மா காட்டி கொண்டு ஒரு இயற்கை பசலையோடையே கொண்டு போகக்கூடிய மாதிரி கூட வயல்களை தரப்படுத்தி வச்சிருக்கலாம், தயார்படுத்தி வச்சிருக்கலாம். ஒன்றும் கூடின அளவு கட்டாயம் பயன் நிற்கிறதால அதுக்கு ஒரு ஊட்டச்சத்து கொடுத்தே தான் ஆகணும். ஆனால் அதுக்கு நீங்கள் யூரியா தான் பொட்டாஸ் தான் கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. அங்கே என்ன சத்து இல்லையோ அந்த சத்துக்கு என்னத்தில் இயற்கையாக அது எவ்வளோ அளவு கொண்டு போய் கொடுக்கலாமோ அந்த அளவை கொண்டு போய் கொடுத்தா அந்த பயிர் அப்படியே பச்சை பசையில் நிற்கும். எங்களுக்கு பயிரில் பச்சைத்தன்மை இருந்துச்சுன்னா தான் பயிர் தனக்கான உணவை தொகுத்து கொள்ளும்.
இது வந்து உணவுக்கான மூலக்கூறை ஒழிய உணவில்லை. இந்த உணவை இதை வச்சு தான் அது இந்த ஊட்டச்சத்தை வச்சு அது உணவை தொகுக்கும். அந்த உணவை தொகுக்கிற உணவு தான் உங்களுக்கு நெல்லாவோ மணியாவோ தான் தனக்கு தேவையான இதுக்காக சேமித்து வச்சு கொள்வது தான் நாங்கள் பயிரிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். அப்போ அது உணவை தொகுக்கணுமெண்டா அதுக்கு ஒரு ஊட்டச்சத்துன்றது முக்கியம். ஒரு பயிருக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடும் நீரும் தான் முக்கியமானது. அது குளுக்கோஸை உருவாக்குறதுக்கு நீங்கள் சாப்பிட்ற அரிசி குளுக்கோஸ், அந்த அரிசியை உருவாக்குறதுக்கு அந்த பயிர் வந்து பலனாகவும் இதாகவும் நிற்கணும். அதுக்கு தான் பசலை. இந்த பசலை அப்படி மெல்லிசா நீங்கள் ஒரு கிழமைக்கு ஒருக்கா ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா எறியக்குள்ள இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் வந்து இங்கே பாருங்க, இதில் ஒரு தும்பி ஒன்று பறக்குது தெரியுதா? இது நாங்கள் எந்த ஒரு மஞ்சடி மருந்தடித்தாலும் இதனாலும் இங்கே தும்பி வராது. தும்பி ஒரு நல்ல வேட்டையாடி பூச்சிகளுக்கு விவசாயிக்கு ஒரு நல்ல நண்பன். இதுக்குள்ள எந்த ஒரு நஞ்சு மருந்தும் நாங்கள் அடிக்கல. ரசாயன பசலை பாவிக்கிறோம் தான், ஆனால் ஒரு நஞ்சு மருந்தும் அடிக்கிறது இல்லை. இந்த இடைவெளியும் இதுக்கான சூழலும் இருக்கிறதால பூச்சிகளை இதில் சில பூச்சிகள் வளருது. நாங்கள் அதுக்காக அது சும்மா சாதாரணமாக இருக்கிற பூச்சிக்காக எல்லாம் மருந்து அடிக்கிற இல்லை. இந்த பசலை மணிமணியாக இருக்குது, இதில் ஒன்றும் இல்லை. இந்த மணிமணியாக இருக்கிற தன்மையால் மட்டும், அதாவது இதில் ஒரு சின்ன எரிச்சலும் இருக்குதான். ஆனால் இந்த நாங்கள் கல்லெறிஞ்சு பறவைகளை கலைப்போம், அது மாதிரி இந்த பசலை எறிஞ்சு பூச்சியை கலைக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு கிழமை எறிவீங்கண்டா ஒவ்வொரு நெல்லில் இருக்கிற பூச்சிக்கும் இந்த இந்த பசலை மணி வந்து கல்லெறிகிற மாதிரி கிடக்கும். பூச்சி அதில் இருக்க கொஞ்சம் இதண்டும் இந்த இந்த சிவப்பு பசலை எல்லாம் பூச்சி இந்த உடம்புல பட்டால் அதுக்கு ஒரு எரிச்சல். அதுக்கு நெருக்கமாக இருக்கிற வயலுக்குள்ள, ஆக அடர்ந்து போயிருக்கிற வயலுக்குள்ள ஒரு காலமும் பூச்சியில் படாது. வீசி விதைக்கிற வயலுக்குள்ள நடுக அல்லது பரிசோட் இடைவெளி கொஞ்சம் இருந்தால் தான் அந்த வயலுக்குள்ள இந்த இது வந்து நான் சொல்கிற விதயம் வேலை செய்யும். இப்போ அடர்த்தியாக நாங்கள் ஒரு ஏக்கருக்கு அறுபது கிலோ எழுபது கிலோ நெல் விதைச்சு ஃபுல்லாக பயிராக நிற்கிது, இது இறங்குறதுக்கு இடம் இல்லையண்டா அதுக்குள்ளே வந்து இந்த இது வந்து போய் விழுகிறதாலையும் பூச்சியை கலைக்க இயலாது.
பாருங்க, பள்ளத்துக்குள்ளே நிற்கிற வய நெல் அப்படி நிற்குதுண்டு, பெட்டியில் நிற்கிற நெல் அப்படி நிற்குதுண்டு. இது பரிசூட் போட்டதால இந்த பள்ளங்கள்ல எல்லாம் உங்களுக்கு நெல் இருக்குது. இல்லைன்னா இந்த பள்ளமெல்லாம் முளைக்காது, ஒரு காலத்துலேயும் முளைக்காது. நாங்கள் வீசி விதை கேட்கல, இதெல்லாம் அழுகிடும் மழைக்கு. அப்போ அழுகிறதால உங்களுக்கு இந்த இடத்துல, அதாவது மொத்தமாக இந்த பெட்டியில் மட்டும் பயிர் நெருக்கமாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து வளர்ந்தா பிறகு இந்த பயிர் வந்து அழிஞ்சு போயிடும் இப்படி. ஆக மொத்தமாக எங்களுக்கு இந்த வயல்ன்றது நெல்லே வராது. ஆனால் இந்த முறை இது பரிசூட் போட்டதால் எங்களுக்கு என்ன நடக்க போகுதுண்டா, இந்த பள்ளத்திலேயாவது கொஞ்சம் நெல் வரப்போகுது. அதாவது இந்த வயல் இந்த வயலை மட்டும் கருத்தில் எடுத்து சொன்னால் இந்த வயலில் எங்களுக்கு லாபம் வராட்டியும் கட்டாயம் நட்டம் வராது. இந்த வயல் நான் திருத்துறதுக்கு ஒரு காசு செலவழிக்கணும்னு சொன்னேன், அந்த காசு வந்து எனக்கு நட்டம் வராது. இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இங்கே பாருங்க, இது பெட்டி, இந்த பெட்டி எழுத்த இது முழு வயல், ஒரு நல்ல வயல், ஒரு கிட்டத்தட்ட கால் ஏக்கர் அளவு வரக்கூடிய ஒரு வயல். கால் ஏக்கரண்டா நாலு பரப்பு, பரப்பு கணக்கில் சொல்கிறேன்டா. இதில் நெல்லை.
வரம்புக்கு நாங்கள் மருந்து அடிச்சிருக்கிறோம். உண்மையில மருந்து அடிக்கிறது கூடாது. ஆனாலும் சில பெரிய அளவில் செய்யக்குள்ள ஆள் பற்றாக்குறையால் இதுகளால் இதுகளை செய்ய வேண்டியிருக்கு. இதுகளை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் குறைக்கணும். நூறு வீதம் இதை குறைக்கணுமன்றது தான் எங்களோட அடுத்த கட்ட இலக்கு. இந்த நாங்கள் இது வந்து கட்டம் கட்டமாக தான் மாற்றி கொண்டு போகிறோம். ஒரே அடியாக நூறு வீதம் மாற்றுற அளவுக்கு எங்கள்கிட்ட பொருளாதார வசதி இல்லை. அதால் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாற்றி கொண்டு போகிறோம் நாங்கள். இப்போ இங்கே எங்களோட பிரதேசங்களில் வயல் வேலைக்கு ஆக்களை பெற்றுக்கொள்வது பெரிய கரைச்சலாக இருக்குது. பெற்றுக்கொண்டாலும் அவைகளுக்கு வயல் வேலையில் தொடர்ச்சியாக ஆக்களை எடுக்கிறது வச்சிருக்கிறதுன்றது பெரிய சிரமம். இதெல்லாம் நாங்கள் எங்கட வேலை நேர லீவுகளில் செய்கிறது. ஆனால் கட்டாயம் வயலுக்கு ஒரு ஆள் இல்லாமல் செய்யலை. அது எங்களோட அப்பா இருக்கிறதால, அவர் முழு நேர விவசாயி, அப்பா இதை செய்கிறதால எங்களுக்கு பெரிய அளவில் இதில் இது தெரியல. ஆனால் கட்டாயம் எங்களுக்கு முழு நேரம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் வயலுக்கு ஒதுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா கட்டாயம் சிறப்பாக வயல் செய்யலாம். இது இப்போ நாங்கள் விடிய ஏழு மணிக்கு நிற்கிறோம் வேலைக்கு போகிறதுக்கு முதல். இந்த வேலைக்கு போகிறதுக்கு முதல் நிற்கிற இந்த ஒரு மணித்தியால நேரத்தில் தான் இந்த பசலை எறிகிறோம். யாருமே வயலுக்காக முழு நேரம் செலவழிக்கணுமென்ற அவசியம் இல்லை. ரைட், இது பெட்டி வயல் நட்டது. ஆனால் ஓரளவுக்கு ஓகேயா இருக்குது. இல்லை எல்லாம் பாம்பு நிற்கும், அதுதான் பிரச்சனை. மருந்தடிச்சதுக்கு முதல் காரணமே பாம்பு. அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் பாம்பு இந்த இதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்க. முதல் காரணம் பாம்பு. இங்கே பெரிய அளவில் நாகபாம்பு, பிடையன், கண்ணாடி விரியன், கொம்பரி மூக்கன் அதெல்லாம் கணக்காக இருக்குது. கட்டாயம் கொண்டு சப்பாத்து போட்டுக்கொண்டு நடக்கணும், அல்லது பய ரொம்ப ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கணும். தும்பியல் பாருங்க, இந்த சின்ன சின்ன பறக்கிற பூச்சிகளுக்கு தான் அவையல் வந்து நிற்கணும்.
அங்கே பாருங்க, தெரியுதா? அதான் அப்பா பசலை போட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, இன்னும் நான் ஒரு வாளி பசலை முடிக்க இல்லை. ஆனால் எல்லா இடம் வரைஞ்ச நான் கண்டிப்பாக பசலை வந்து இப்படி தான் கொடுக்கணும். ஐதா இது வந்து இந்த பாருங்க, இந்த கையிலேருந்து போகிறதுல பறந்து போகும் எல்லா இடத்துக்கும், அள்ளி எறியக்கூடாது கண்டிப்பாக. இது இந்த ஒரு கைதான். இதிலிருந்து நான் விட்டுட்டு இந்த திரும்ப என்னோட பசலை இருக்குது. இதுதான் நான் பசலை எறிகிற விதம். மூன்று தரம், நாலு தரம், முடிஞ்சால் அஞ்சு தரம் ஒரே இடத்துக்கு திரும்ப திரும்ப விழுகிற மாதிரி எறியக்குள்ள நானும் களைப்பு இல்லாமல் நடந்து கொண்டு போவேன். பசலையும் கணக்காக விழுந்து கொண்டு இருக்கும். காற்று வளத்தை பார்த்து காற்று கூட இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாகவும், காற்று குறைய இருக்கக்குள்ள கொஞ்சம் வேகமாகவும் என்று சொல்லி எறிஞ்சு இதெல்லாம் முடவழி விழுந்திருக்குது. வெள்ளம் அழிச்ச துண்டுகள் இதிலெல்லாம் ஒற்றொரு நெல் தான் கம்பி கம்பி மாதிரி நின்றது. வெள்ளம் ஓடினா பிறகு அதுகம் ஒன்றரை மாத பயிரில் ஒரு ஒரு மாதமும் பத்து நாள் பயிரும். இப்போ இது ரெண்டு மாதமும் பத்து பதினஞ்சு நாள் பயிராயிட்டு.
எதுக்கு? சரி சரியா, பசலை கிடக்கு, அதில் எடுங்க வேணுமெண்டா. இடைவெளி வச்சு நட்டதால் இதுக்குள்ள நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் வசதி, பயிரை தூக்காமல் கொள்ளாமல் நடந்து போக வசதி. இது வந்து ஒரு விவசாயியாக ஒரு தொழில்நுட்பங்களை அறிஞ்ச ஒரு ஆளாக என்ற அனுபவ பகிர்வு தானே ஒழிய யாரையும் குறை சொல்கிறதுக்கோ யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கோ நான் இந்த விஷயங்களை சொல்ல இல்லை. இது ஒரு விவசாயியாக என்ற அனுபவ பகிர்வு. என்னப்பா? அதான். ஓ, இது பிட்டி தானேப்பா, தண்ணி நிற்காதது கூரை வந்துட்டு.
அதான் அடுத்த முறை அடிக்கலாம் லெவலாக வந்து
ஓ அதான்.
சட்டையெல்லாம்
ஓ
இருக்கிற அறிஞ்சிட்டீங்க.
ஓ உதறிஞ்சிட்டேன்னு இது கறியணும் பெரிய வயலுக்கு கூரை எப்படி நிற்குது பாருங்க.
இந்த பாட்டி
இது சமாளிக்கலாம். நெல்லும் நல்லா தான் நிற்குது. அதோட இல்லை, இதில் நெல்லும் நல்லா தான் நிற்குது. கோரையோட நெல் போட்டி போடக்கூடிய கண்டிஷன்ல தான் நிற்குது. இப்போ கோரை வந்து அமர்த்துற கணக்கில் இல்லை தானேப்பா
மொத்த மாட்டுக்கு
இதில். ஆனால் என்ன இது இந்த பசலையை கொஞ்சம் எடுக்குமே ஒழியா, இப்படி அமர்த்தி விட்டால் திரும்ப பசலை ஆயிரும்.
கொஞ்சம் செய்யறாங்க.
கொஞ்சம் செய்கிறேன்னா செய்யலாம். இது
இந்த லைனுக்கெல்லாம் புள்ளிகள் நடக்கிறான்னு
அதான் இதில் கோணாவீரர் இதை மாதிரி இது வச்சு கிண்டி விட இதெல்லாம் சரி.
சும்மா மட்டையா மட்டையா
ஓ ஒரு தென்னை மட்டும் இழுத்து போட்டு கூட இதை இதாண்டி கொண்டு போகலாம்.
வெட்டி கொண்டு போனான்.
இதில் இப்படி இப்படி தட்டி விட்டாலே ஏழு தாக்கம் குறைஞ்சிரும். இது நெல். ஓகே. ம் நான் ஏன் மரம்பால் நடக்காமல் இந்த வயலுக்குள்ளால் நடக்கிறேன்டா? இப்படி நடக்கல, இடைவெளி கிள்ளால போயக்குள்ள ஒரு கோரை அமர்த்தி விட்டுறேன்டா கூட புல்லு குறையும். அதுக்காக தான் மரம்பால் நடக்காமல் இதுக்குள்ளால நடக்கிறேன். சும்மா முழுக்க அமர்த்தாட்டி கூட இந்த புல்லு நின்றா என்ன பிரச்சனைண்டா, இதில் பூச்சி நிப்பினோம், அது ஒரு பெரிய பிரச்சனை. இங்கே பாருங்க, புல்லுக்குள்ள பூச்சியை, இதே நெல்லுக்குள்ள இந்த பூச்சிகள் நிற்க மாட்டோம். தெரியுதா?
புல்லண்டா கட்டாயம் பூச்சி பறக்கும். ஏதோ ஒரு வகை பூச்சி, அது நல்ல பூச்சியாக இருக்கலாம், கெட்ட பூச்சியாக இருக்கலாம். ரெண்டும் இருக்கும். கூடுதலாக பயிரை சாப்பிட்ற பூச்சியெல்லாம் இதுக்கெல்லாம் கூட இருக்கும். எங்களுக்கு நல்ல பூச்சின்றது பூச்சியை சாப்பிட்ற பூச்சி நல்ல பூச்சி. இந்தா இதெல்லாம் இந்தா இது அந்த பூச்சி, இது இது கூடாது, இது பயிரை தான் தின்னும். புல்லு புல்லில் அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. இது பாருங்க பூச்சி, அவ்வளோ பூச்சி பறக்குதாண்டு. இதே நான் நெல் தண்ணி நெல் மட்டும் இருக்கிற வயலுக்குள்ள நடந்து காட்டுறேன். பூச்சி உங்களுக்கு பறக்குதான்றதை மட்டும் பாருங்க. இது பாருங்க பூச்சி எதுவும் பறக்குதா தெரியுதா? இல்லை, அங்கங்கே ஒவ்வொரு தும்பி தான் பறக்குது. இடைவெளி என்றதும் புல் என்றதும் இதுக்கான பயிருக்கான நோயை கணக்கவாக கொண்டு வரும். அந்த இடைவெளியையும் கணக்காக பார்த்து கொள்ளணும். புல்லுன்றதை இல்லாத அளவுக்கு தண்ணியை கட்டி தண்டி முடிஞ்ச அளவுக்கு புல்லை குறைச்சி வச்சுருந்தா எங்களுக்கு விளைச்சல் நல்ல அதிகரிப்பை பார்க்கலாம். இதில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க எனக்கு. இதில் என்ன பிழை இருக்குது, சரி இருக்குது ரெண்டு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களோட விவசாயிகள் செய்யாத விஷயம், விவசாய போதனாசிரியர் உதவிகளை பெறுறது. விவசாய போதனாசிரியர் மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்வினோம். ஆனால் நீங்கள் தானே வேலை போய் அணுகணும். அவர் வந்து நூறு வீத விவசாயிட்டையும் அவர் வந்து போய் சேர இயலாது. ஆனால் நீங்கள் அணுகைக்குள்ள அவைகள் கட்டாயம் உங்களுக்கு உதவிகளை செய்வினோம். அவைகள் வந்து உங்களோட வயலை பார்ப்பினோம், நோயல் என்னான்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஆலோசனைகள் சொல்லி தருவினோம். நூறு வீதம் அவன் ஆலோசனைக்கு அமைவதான் செய்யணுமென்று இல்லை. நீங்கள் ஒரு விவசாயி, உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தையும் இவர் சொல்கிறதுலையும் என்ன நல்லது பிள்ளை மாற்றம் இருக்குதுன்றதை பொறுத்து நீங்கள் அதை மாற்றி கொள்ளலாம், மாற்றாமல் விடுறது உங்களை பொறுத்தது. ஆனால் வயலுன்றது கட்டாயம் ஒரு லாபமான தொழிலாக இருக்கணும். இந்த வயல் இந்த முறை உங்களுக்கு லாபம் வருமேப்பா? லாபம் வருமோன்னு கேட்குறேன் இந்த முறை. ஆ ரெண்டு மடங்கு வெட்டலாம்.
வெட்டுறதை விட ரெண்டு மடங்கு வெட்டலாம்.
அதான் அழிஞ்சும்.
அஞ்சு
அழியாமல் இருந்தால் குறைஞ்சது ஒரு மூணு மடங்கு கொண்டு போயிருக்கலாம் அப்பா.
நாலு மடங்கு வெட்டலாம். ஆனால் வந்து பசலையை போட்டு இந்த பயிர் இப்படி மெத்துசாக இருக்குதுல்ல, பச்சை பச்சை மெல்லிய பச்சையாக இருக்கணும்.
ஓ ஓ
இவங்கள் பசலையை அள்ளி கொட்டி கட்டும் பச்சையாக்கி விட்டுருவாங்க. கட்டும் பச்சையாக்கி விட்ட உடனே அது பயிர் இதண்ட மாட்டேங்குது, உணவு தயாரிக்க மாட்டேங்குது.
அப்படியே பச்சையாகி அப்படியே நின்றுடும்.
ஓ குறைஞ்சி போயிடும்.
திரும்ப பிறகு பிறகு பசலை போடுறது இல்லை தானே. பிறகு பிறகு திரும்ப கனகாலம் செல்ல தானே பசலை போடுறது.
ஆ செல்ல பச்சையாக இருக்கு பச்சையாக இருக்குன்னு ஒன்று நிற்கணும். இது பச்சையாக இருக்கவே பசலை போடுறது என்ன இந்த இதுக்காக தான் நைஸாக வச்சு கொள்ளணும் பயிரை.
இந்த புல்லும் இந்த புல்லும் அமர்த்துற புல்லு வளம்.
இந்த இந்த இருக்கிற பசலை பூச்சியில் பட்ட உடனே பூச்சி தெரியும், பூச்சி இல்லாமல் போயிடும்.
ஆ
இந்த தாய் பூச்சி வரும் இல்லை, இதெல்லாம் இந்த பசலை பட்ட உடனே எரியும்.
ஓ
அவை பார்த்திய மஞ்சள் பூச்சி இருந்தால் உண்டாக இருக்குது.
அதான். ஓ ஒரு பூச்சியும் இல்லை, எல்லாம் இதண்டிட்டு.
நோய் மருந்து அடித்து மெனக்கிறத விட இப்படி பசலையை எடுத்து சும்மா மேலால மருந்து தூவுற மாதிரி தூவி கொண்டு தெரிஞ்சா சரி.
ஓ இதுதான் இப்போ நான் சொன்னது தான் அப்பா தன் அனுபவமாக சொல்கிறார். அவர் வந்து இதில் விவசாயமாக செய்ததில் அவர் அனுபவத்தில் சொல்கிறார். இதை இதே விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சாதாரணமாக சொல்லி கொண்டிருந்தேன். இந்த பூச்சிகளுக்கு இந்த பசலை எப்படி வேலை செய்யுமன்றதை. இது முதல் முதல் ஒருக்கா நாங்கள் பசலை எறிகிறதுக்கு முதல்ல ஒரு மஞ்சள் பூச்சி ஒன்று வந்தது. இந்த வெள்ளம் மடிஞ்ச கையோட மஞ்சள் பூச்சி வந்தது. அப்போ உடனே ஒரு மெல்லிய பசலை ஒன்றை இதை மாதிரி எறிஞ்ச உடனே அந்த மஞ்சள் பூச்சி ஒன்றும் இல்லாமல் போயிட்டு. அதுதான் இந்த பசலையில் பூச்சியை கட்டுப்படுத்துகிற முறை. அதை தான் அப்பா சொன்னவர். கேட்டார், என்னட்ட மஞ்சள் பூச்சி இப்போ இருக்குதோ பாருண்டு. இல்லை, இப்போ பாருங்கள் தும்பியல் வந்துட்டு. இந்த தும்பியல் அந்த சின்ன சின்ன ஒட்டுண்ணி பூச்சிகளை கூட இதில் வந்து வடிவாக பிடிச்சிருங்கள். தும்பி வந்து எங்களுக்கு தும்பி, சிலந்தி, அது மாதிரி பெரிய பூச்சிகள் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் நன்மை செய்யக்கூடியது. மற்ற அந்த கும்பிடு பூச்சி என்று ஒன்று சொல்லுவோம், அது.